அனைவருக்கும் வணக்கம். நான் ASTROSHANMUGAM, Namakkal மாவட்டம் பொத்தனூரிலிருந்து. இங்கே ஒரு இரண்டு ஜாதகங்கள் பதிவீடு செய்யப்படுகிறது. ஒன்று பெண் ஜாதகம், மற்றொன்று ஆண் ஜாதகம். இந்த பெண்ணுக்கு இரண்டு மூன்று கணவர்கள் அமைந்தும் கூட அந்த பொண்ணோட அந்த கணவர் இல்லாமல் விலகி போயிட்டார். அந்த பொண்ணு வெறுத்து ஒதுக்கி நிற்கிது. அதற்கெல்லாம் என்ன காரணம்? ரெண்டாவது ஜாதகத்தில் ஒரு ஆண் ஜாதகம். அந்த ஜாதகத்தில் பார்த்தா அவருக்கு ரெண்டு மூணு மனைவி ஏற்பட்டு அவரையும் விட்டுட்டு அது ஓடிடுச்சு. அதுக்கெல்லாம் என்ன கிரக நிலை காரணம்? எப்படி இருந்தால் அது மாதிரி நடக்கும்? திருப்தி இல்லாத வாழ்க்கை எப்படி ஏற்படுது? அதெல்லாம் இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த பெண் ஜாதகத்தை பாருங்கள். மகர லக்கணம், ஏழில் சனி சுக்கிரன், ஐந்தாம் இடத்துல சந்திரன் உச்சம், மூணாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல கேது, பத்தாம் இடத்துல குரு மாந்தி, எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் சூரியன் புதன். முதல்ல இந்த ஜாதகத்தில் என்ன குறைன்னா, லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய். அப்போ இந்த சூரியன் செவ்வாய் சேர்ந்தாவே என்ன சொல்கிறது? விதவை யோகம்னு சொல்கிறது. அந்த தசாபத்தி காலத்தில் விதவை யோகம் ஏற்படும், அல்லது அவர் பிரிஞ்சு போவாருங்கிறது ஒரு கணக்கு. ரெண்டாவது ஏழாம் இடத்துல பாருங்கள் சனி. ஏழில் சனி இருந்தால் ஆண் ஜாதகம் பெண் ஜாதகமாக இருந்தாலும் ஆண் ஜாதகமாக இருந்தாலும், இப்போ பெண் ஜாதகத்தை பற்றி தானே பேச போகிறோம். இந்த பெண் ஜாதகத்தில் ஏழில் சனி இருக்கனால வம்புக்காரன், வழக்குக்காரன், குடிகாரன், சண்டைக்காரன், இந்த பொண்ணை துன்புறுத்துறவன் கணவனாக வருவான் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரி, இதெல்லாம் விட்டுடுவோம். இந்த ரெண்டு மூணு தான் இப்போ இங்கேயே பெரிய சிக்கல். அதே மாதிரி இப்போ இந்த ஜாதக கிரக அமைப்பே சரியில்லை. முதல்ல இந்த குடும்பம் அமையிறது, கணவர் அமையிறதே சிக்கலாக இருக்குது. இப்படி அமைஞ்சாலும் அதை தட்டி விடுறதுக்கு என்ன காரணம்? இந்த ஏழாம் இடத்துல சுக்கிரன் சனி. ஏழாம் இடத்துல மட்டும் இல்லை, சுக்கிரன் சனி சேர்ந்து எங்கே இருந்தாலும் அந்த ஜாதகிக்கு இரண்டு மூன்று கணவர் அமைப்பு ஏற்பட்டுடும். அப்படி அமைப்பு ஏற்பட்டாலும் இந்த பொண்ணை வச்சு வாழக்கூடியவனாக இருக்க மாட்டான். இந்த பொண்ணை சந்தேகப்படுறவன், இந்த பொண்ணை வந்து பொழுதடிக்கு நொடிக்கக்கூடியவன், இந்த பொண்ணை துன்புறுத்துறவன் இப்படித்தான் வருவான். அது இந்த கிரகம் இந்த ஏ சனி சுக்கிரன் சேர்ந்தாவே இந்த நிலைமை தான். ஆக இந்த பொண்ணுக்கு முதல்ல ஒருத்தர் ஏற்பட்டு அது இறந்துட்டார். ரெண்டாவது ஒருத்தர் ஏற்பட்டு அது விவாகரத்து ஆயிடுச்சு. முத அப்புறம் மொ முதல்ல ஒரு பையனை கட்டி அந்த பையனுக்கு ஒரு குளம் ஒரு பையன் இருக்குது. அதுவும் இப்போ அந்த பொண்ணோட இருக்குது. இப்படி இந்த பொண்ணு வச்சு வாழக்கூடிய அளவுக்கு தகுதி இல்லாதவனாக, ஒரு ஆண்மையற்றவனாக தான் இந்த சூரியன், அதாவது சுக்கிரன் சனி சேர்ந்தால் வருவாங்க. குறிப்பாக சந்தேகப்பட்டே அந்த பொண்ணை இது பண்ணிடும். அதனால தான் இப்படி கிரகநிலை இருக்கக்கூடிய பெண்களுக்கு கணவர் அமைப்பு சரியாக அமையாது. இந்த பொண்ணை அனுசரித்து வாழக்கூடிய வரமாட்டான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஒரு கணவரோடு வாழணும், அதுக்கு என்ன விதிமுறை, சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு நான் விரிவாக ஃபோனில் கேளுங்க, நான் சொல்கிறேன். அடுத்து பாருங்கள், ரெண்டாவது ஜாதகத்தில் துலா லக்கணம், எட்டில் ராகு, ரெண்டில் கேது, அஞ்சில் சந்திரன் செவ்வாய், ஒம்போதில் பாருங்கள் சுக்கிரன் சனி, பத்தில் பாருங்கள் சூரியன் புதன் குரு. இப்படி இது ஒரு ஜாதக அமைப்பு. இந்த ஜாதகருக்கு இருபத்தி நாலு வயசில் கல்யாணம் ஆகி திருமணமாகி முதல் நாள் நைட்டே மனைவி ஓடிடுச்சு. ரெண்டாவது ஒரு விதவை பொண்ணை கட்டினார். அந்த பொண்ணு இந்த இவருக்கு நல்லா ரெஸ்பெக்ட் கொடுக்காம தனியாக இவரை பிரித்து விட்டுருச்சு. நல்ல பையன், ஆனால் என்ன காரணம்? இந்த சுக்கிரன் சனி சேர்ந்தது தான். இப்போ மூணாவதாக கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சா இப்போ அவருக்கு வந்து ஒரு நாற்பத்தெட்டு வயசு ஆகிடுச்சு, நாற்பத்தெட்டு ஐம்பது வயசு ஆகிடுச்சு. ஆனால் இப்போ அவர் வந்து மூணாவதாக கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றார். காரணம், வெறுத்து போயிட்டார். இதுக்கெல்லாம் யார் காரணம்? இந்த சுக்கிரன் சனி சேர்ந்தது தான் காரணம். எந்த ஒரு ஆண் ஜாதகத்திலையும் பெண் ஜாதகத்திலையும் சுக்கிரன் சனி சேர்ந்தா அந்த ஜாதகனுக்கோ ஜாதகிக்கோ இல்லற வாழ்க்கை இருள் சூழ்ந்ததாக தான் இருக்கும். இவர் நல்ல பையன்தான், ஆனால் அந்த மனைவி பாருங்க அது அமையல. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த பெண் ஒரு ஆண் தன்மை உள்ளவளாக வருவாள். அடங்கி நடக்கக்கூடிய நடக்க நடை அடங்கி நடக்கக்கூடிய பெண்ணாக இல்லாமல் தான் பிடித்த முயலுக்குத்தான் மூன்று கால் என்று பேசக்கூடிய அளவுக்கு அந்த பெண் வந்து அமைந்து விடுவாள். அதனால் இந்த பையன் எவ்வளவோ பொறுத்து பொறுத்து பார்த்தாலும் அது தன்னால் பிடுங்கிட்டு போயிடுது. இப்போ இந்த பொண்ணுக்கு ரெண்டு மூணு தாரம் ஏற்பட்டு போச்சு, இந்த பையனுக்கு ரெண்டு மூணு தாரம் ஏற்பட்டு போச்சு. இதுக்கெல்லாம் மூல காரணம் ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடம் ஒரு பாயிண்டாக இருந்தால் கூட எந்த ஜாதகத்துலேயும், அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, சுக்கிரன் சனி சேரக்கூடாது. சுக்கிரன் சனி சேர்ந்து விட்டால் அந்த சுபிட்ச வாழ்க்கை இல்லற வாழ்க்கை இருள் சூழ்ந்ததாக ஆகிவிடும். அப்போ ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரே தாரம் தான் நிலையானதாக இருக்கணும்னா, இந்த காணொளி காணுகின்ற சகோதர சகோதரிகள் உங்கள் உங்கள் சொந்த பந்தத்திலோ உங்கள் சகோதரிக்கோ சகோதரனுக்கோ அல்லது உங்கள் நண்பருக்கோ உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அதில் சுக்கிரன் சனி சேர்ந்துருந்தாவே அவங்கள நீங்கள் பார்த்தாவே சொல்லிடலாம், ஒன்றுமே பேச வேண்டியதில்லை. ரெண்டு தாரமாக மூணு தாரமானா ஆமாம் அப்படின்றவாங்க. அதையெல்லாம் தவிர்த்துட்டு ஒரே தாரத்தோட ஒழுக்கமாக ஒரே கணவரோட ஒரே மனைவியோட வாழணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சாஸ்திரத்தில் நிறைய விதிமுறை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி ஜாதக அமைப்பு யாராவது உள்ளவர்கள் இருந்தால் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கேளுங்க. எந்த கோயிலில் திருமணம் செய்யணும், எப்படி தாலி கட்டணும், யார் கட்டணும், மறுபடியும் அந்த தாலியை என்ன செய்யணும், மறுபடியும் புது தாலி எப்படி கட்டணும், எல்லா விதிமுறைகளும் உங்களுக்கு ஃபோன் வாயிலாக சொல்லப்படும். அதே நேரத்தில் இதற்காக மிக குறைந்த கட்டணம் தான் வாங்கப்படுகிறது. ஜாதகம் பார்க்கவும் மிக மிக குறைந்த கட்டணம் தான் நான் வாங்குகிறேன். யாருக்கிட்டையும் துன்புறுத்தி அவங்கள மனம் நோகும்படி செய்து கட்டணம் வாங்குவதில்லை. மிக குறைந்த கட்டணம் தான். ஆயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், ரெண்டாயிரம், ஐம்பதாயிரம்லாம் கிடையாது. சிம்பிளாக வாங்குகிறேன். அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி இந்த காணொளி காணுகின்ற சகோதர சகோதரிகள் உங்களுக்கோ உங்கள் பிள்ளைக்கோ அல்லது உங்களுடைய உறவினர்களுக்கோ ஜாதகம் பார்க்கணுன்னா வெளிநாட்டில் இருப்பவங்களும் சரி, தொலைதூர மாவட்டங்கள்லேயும் இருப்பவங்களும் சரி, வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. பார்த்து பலாபலன்கள் சொல்லப்படும். அதனால் உங்களுக்கு பயண செலவு மிச்சம், நேரம் மிச்சம். குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு நான் எப்போ டைம் கொடுக்கணும் அந்த டைமில் சொல்லிடுவேன். அடுத்து எங்கள் நாமக்கல் மாவட்டத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய, எங்கள் நாமக்கல் மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய, எங்கள் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நேரில் வாருங்கள். விளக்கமாக தெளிவாக எல்லாம் அறிந்து தெரிந்து கொண்டு போகலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.